அடுத்த வாரம் நம்ம mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காலையில் காவேரி விஜய்லாம் தூங்கி எந்திரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தாத்தா வந்து கதவை தட்டுறாங்க. விஜய் காவேரி இவ்வளோ நேரம் தூங்குறீங்களா, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி விஜயும் வெளியே வர்றாங்க. தாத்தா கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன நாள்னு கூட தெரியாதா, இன்றைக்கி வந்து புது வருஷம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு விஜய் கே சொல்கிறாரு, நம்ம என்றைக்கு தாத்தா புது வருஷம்லாம் கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, என்றைக்கும் கொண்டாடினது இல்லைடா, ஆனால் இப்போ வந்து உனக்கு கல்யாணம் ஆகி மொதல் வருஷம் இல்லையா, இங்கே பாரு உனக்கு ட்ரெஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆமாம் அது ஒன்று தான் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரிக்கு வந்து தெரிஞ்சிருது. ஓகே போங்க போங்க போய் குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கொடுக்குறாரு. என்ன தாத்தா காலையிலேயே வந்து நீங்கள் இப்படி எழுப்பி விட்டுட்டு இப்படி பண்ணுறீங்களே, இன்றைக்கி ஒரு நாள் லீவ் எடுக்கலாம் சொல்லிட்டு நான் இருந்தேன்னா இப்படி பண்ணுறீங்களே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாங்க. விஜய் குளிக்க போயிடுறாங்க, காவேரியும் போயிடுறாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா பாட்டி வந்து அவங்களுக்கு நிறையா பலகாரம் ஸ்வீட் இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. சித்தியும் பாட்டியும் சேர்ந்து என்ன இப்படி இவ்வளோ பண்ணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு, நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா, இன்றைக்கி உன்னோட டயட் பிளான் எல்லாத்தையும் அங்கிட்டு தூர வச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிடு, இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஒரு ஃபன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்படியா தாத்தா, நான் சூப்பராக பண்ணிடலாம் தாத்தான்னு சொல்லிட்டு காவேரி சாரியை கட்டிட்டு வெளியே வர்றாங்க. தாத்தா சொல்கிறாங்க, நீ பார்க்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் பார்த்துட்டு ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி ஆ ஏன்டா இப்படி சொல்கிற காவேரியை, நீயும் தான் ராஜா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லவும், அதான் நான் எப்போவுமே ராஜா மாதிரி தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதோட காவேரி சொல்கிறாரு, இப்படிலாம் அள்ளி விடாதீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஸ்வீட்ஸ் எல்லாம் டேஸ்ட் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணுறாங்க. காவேரி வந்து ரூம்குள்ளே போய் கொஞ்சம் சைலண்ட்டாக நின்றுட்டுருக்காங்க. அப்போ விஜய் உள்ளக்க வராரு. ஆமாம் ஏன் உள்ளே வந்துட்ட அப்படின்னு. இல்லை எனக்கு எங்கள் வீட்டோட ஞாபகம் வந்துருச்சு, நாங்கள் வருஷம் வருஷம் புத்தாண்டை ரொம்பவே நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம், எங்கள் அப்பா இருக்கும்போதெல்லாம் எங்கள் எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கி தருவார், நாங்கள் கொடைக்கானலில் இருந்தப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இப்போ நான் என் வீட்டுக்கு கூட போக முடியலை, நான் போய் எங்கள் வீட்டுக்கு பார்த்துட்டு வந்துடவா அப்படின்னு கேட்கும்போது கங்கா இருப்பா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அச்சச்சோ இன்றைக்கி நல்ல நாள் வேறு, இன்றைக்கி நான் போய் அப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, ஆனால் நான் இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணதே இல்லை, இந்த தடவை தான் என்னென்னு தெரியல தாத்தா இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஏன் நீங்கள் இப்போ வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம், எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பெருசாக அதுக்கு முன்னாடி பண்ணோம்னு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் பிறந்ததுக்கு இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை, எங்கள் ஊரே அவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா, என்னென்னு நிறையா போட்டிலாம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறான். அதோட விஜய் சொல்கிறாரு, அதான் பார்த்தனே நீ மரத்தில் ஏறுறதையும் அதுலேருந்து குதிக்கிறதையும் இதுலேருந்து குதிக்கிறதையும் சரியான ரவுடியாக இருந்திருப்ப போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதோட சோகமாகவே இருக்காங்க காவேரி. ஏன் இப்போ சோகமாக இருக்கேன்னு கேட்கும்போது, இல்லை எங்கள் அப்பா வந்து எப்போதுமே எனக்கு எல்லாருக்குமே எங்கள் அக்கா என் தங்கச்சிக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாரு, அந்த நினவு எனக்கு வந்துடுச்சுன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, இப்போ என்ன உனக்கு இப்போ கிஃப்ட்டு தானே வேணும், நான் உனக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இன்றைக்கி எதுவும் பெருசாக வாங்க முடியலை, உனக்கு காலையிலேயே ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கணும், அடுத்த வருஷம் பார்க்கலாம், அடுத்த வருஷம் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அடுத்த வருஷம் தான் நான் இருக்க மாட்டேனே உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதான் இன்னும் எட்டு மாதம் தானே கிடக்கு, நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது விஜய் அப்படியே முகம்லாம் சுருங்கிடுது அவருக்கு. ஐயோ நம்ம என்ன இப்படி மறந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சைலண்ட் ஆயிடுறாரு. சரி சரி விடுங்க விடுங்க, நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஆ இப்படிலாம் அடிக்கடி மறக்கக்கூடாது பாஸ், நாங்கள் உங்களோட கான்ட்ராக்ட் ஒய்ஃப், உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜயோட முகமே மாறிடுது. விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காவேரியை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் வந்து ஆனால் வந்து காவேரி கிட்ட வெளியே காமிக்க மாட்றாரு. எதையுமே வந்து வெளியே காமிக்காமல் ஈகோவோடையே இருக்கார். இந்த ஈகோவே அவங்களுக்குள்ள வந்து லவ்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தடையாகவே இருந்துகிட்ருக்கு. யாரெல்லாம் விஜயும் காவேரியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்ருக்கிறத ரொம்பவே லைக் பண்ணுறீங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.